தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் அறிவுரைப்படி மக்களுக்கு ஏதும் பிரச்சனை என்றால் உடனே ஓடிப்போய் அவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், இக்கட்டான காலகட்டங்களில் அவர்களுக்கு பேருதவியாக இருக்க வேண்டும் என்ற செயல்பாட்டின்படி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராமேஸ்வரம் அருகில் உள்ள முருங்கைவாடி பகுதியைச் சேர்ந்த சேகர் அவர்களின் மனைவி காந்திமதி என்பவர் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவில் உள்ள ஆறுமுகமங்கலம் பகுதியில் உள்ள சுடலை மாடன் கோவிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்த குடும்பத்துடன் வந்துள்ளனர். கோவிலுக்கு அருகில் உள்ள பம்பு செட்டில் குளிக்க சென்றபோது மயங்கி விழுந்துள்ளார். அவரது குடும்பத்தார் ஏரல் அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு வந்துள்ளனர். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது பூத உடலை சொந்த ஊரான ராமேஸ்வரத்திற்கு எவ்வாறு கொண்டு செல்ல என்று செய்வதறியாது வருத்தமுற்றனர். அதை பார்த்துவிட்டு அருகில் இருந்தவர்கள் தளபதி கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தெரியப்படுத்துங்கள், உங்களுக்கு உடனே உதவி கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். அந்த பகுதியில் உள்ள தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலர் அன்னை வி ஜி சரவணன் அவர்களிடம் உதவி கேட்டுள்ளனர். சமூக ஆர்வலரான அன்னை வி ஜி சரவணன் அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். மேலும் சொந்த ஊரான ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள முருங்கைவாடி பகுதிக்கு ஏரலில் இருந்து இருநூற்றி பத்து கிலோமீட்டர் கொண்டு செல்வதற்கான தனியார் ஆம்புலன்ஸ் வண்டியை உடனே ஏற்பாடு செய்து அதற்கான பணம் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலர் அன்னை வி ஜி சரவணன் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி மக்களுக்கு இக்கட்டான நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் எப்பொழுதும் துணையாக நிற்கும் என்று கூறி இந்த துயர சம்பவத்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்தவர்களிடம் தளபதியின் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் உங்களுக்கு உறுதுணையாக என்றும் இருப்போம் என்று ஆறுதல் கூறி இறந்தவரின் பூத உடலை அவர் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த நிகழ்வில் ஏரல் பேரூராட்சி கழக நிர்வாகிகள், ஏரல் நகர செயலாளர் ஸ்டான்லி சற்குணம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அரசமுத்து மற்றும் ஏரல் பகுதியில் உள்ள கழக தோழர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உடனிருந்தனர்.